திமுகவின் முக்கிய அமைச்சரான பொன்முடியை குறித்த முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. திமுகவில் முக்கிய அமைச்சரான பொன்முடிக்கு தற்சமயம் என்னென்ன நிபந்தனையுடன் கூடிய வழக்குகள் வந்திருக்குங்க. ஸோ பொன்முடி அவர்கள் மீது 2 ஊழல் வழக்கானது பதியப்பட்டு இருந்தது. அதில் ஒரு ஊழல் வழக்கிற்கு அமைச்சர் பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு இரண்டாவது ஊழல் வழக்கான செம்மண் கடத்திய வழக்கில் 28,000 கோடி வரை அரசாங்கத்தை ஏமாற்றி அதில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஊழல் செய்தன் காரணமாக ஆதாரங்களின் அடிப்படையில் பொன்முடி அவர்களுக்கு மேலும் 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டதுங்க. ஆல்ரெடி பொன்முடி அவர்களுக்கு முதல் ஊழல் வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இதில் மேலும் இரண்டாவது ஊழல் வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டால் பொன்முடி அவர்கள் மொத்தமாக 6 ஆண்டு புழல் சிறையில் கிடக்கும் அபாயத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஆல்ரெடி பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை இருக்கிறதுனால வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் புரிந்து கொண்ட பொன்முடி அவர்கள் மேலும் 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டால் இனி ஆயுள் முழுவதும் சிறை தண்டனையில் கழிக்கப் போவதை தவிர அதை உணர்ந்து பொன்முடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய இரண்டாவது ஊழல் வழக்கை என்னால் பிப்ரவரி 19ஆம் தேதி நேரில் ஆஜராக முடியாது, என்னை நேரில் ஆஜராக சொன்ன தேதியை மார்ச் மாதத்தில் ஒத்தி வையுங்கள் என அமைச்சர் பொன்முடி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் RN Ilango அவர்கள் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷிடத்தில் தற்சமயம் வேண்டுதலை வைத்தார். ஸோ அதனால் பொன்முடியோடிக்கு எதிரான வழக்கு மார்ச் 12ஆம் தேதி முதல் விசாரணைக்கு வர இருக்குங்க. ஸோ வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவித்ததாக அதிமுக ஆட்சி காலத்தில் 2022ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் அவரது மனைவி விசாலாட்சியும் சேர்க்கப்பட்டார். இந்த வழக்கு முதலில் விழுப்புரம் ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. பின்னர் ஹைகோர்ட் நிர்வாக உத்தரவின்படி வேலூருக்கு மாற்றப்பட்டதுங்க. இந்த வழக்கை விசாரித்து முடித்து மற்றும் அவரை மனைவி மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை என இருவரையும் விடுதலை செய்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தீர்ப்பு அளித்தது. இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யும் வகையில் ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வரும் 19ஆம் தேதி மார்ச் மாதம் 19ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெறும் என்று சொன்னார். இந்த நிலையில் பொன்முடி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் RN Ilango அவர்கள் மார்ச் 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி விசாரணையை மார்ச் 12ஆம் தேதிக்கு மாற்றி வைத்தார். மேலும் 20 நாட்களுக்கு மேலாக தற்சமயம் தேதியானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு வழக்கில் வழங்கப்பட இருக்கக்கூடிய கூடுதலான 20 நாட்களை எப்படியாவது பயன்படுத்தி ஜாமீன் பெற வேண்டும் என்ற இலக்கில் இருப்பார் என்று சொல்லப்பட்டது. தற்சமயம் பொன்முடி அவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு ஊழல் வழக்கில் கையும் களவுமாக பிடிபடும் அபாயத்தில் இருக்கார். பொன்முடி அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஆல்ரெடி ஒரு வாரம் மட்டுமே கால அவகாசம் கொடுத்திருந்தது. இப்பொழுது உயர்நீதிமன்றம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இரண்டாவது ஊழல் வழக்கில் 20 நாள் அவகாசம் கொடுத்திருக்காங்க. மார்ச் மாதம் 25ஆம் தேதிக்குள் பொன்முடி அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்படுவார் என ஒரு சில தகவல் வெளியாகியிருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவல்களை உங்களுக்கு நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ள கமெண்ட்டில் கமெண்ட் சொல்லலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.